அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் மிதுனம். ஆயில்யம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா, ஜாதக ரீதியான சந்தேகங்களுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பானதாக இருக்குது. உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். புதிய தொடர்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. பணியில் முன்னேற்றம் காணப்படும். பணியில் கிடைக்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் காரணமாக மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் உண்மையான அன்பை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இந்த போக்கு உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சி உற செய்யக்கூடியதாக இருக்குது. பணம் அதிகமாக காணக்கூடியதாகவும் பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் பயன்படுத்துவீங்க. மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில் நீங்கள் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாகவும் முக்கியமான முடிவுகள் எடுப்பது நல்லது. நல்ல ஒரு நேரத்தை நீங்கள் கொண்டாடி மகிழலாம். உங்களுடைய பணிகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் காணப்படலாம். மேலதிகாரிகளுடைய ஆதரவு மற்றும் பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணிகளை எளிதாக நீங்க மேற்கொள்வீங்க. உங்க துணையிடத்துல அன்பாக நடந்து கொள்வீங்க. இதனால் உறவின் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலையில முன்னேற்றம் சிறப்பாக இருக்கு. உங்களுடைய வங்கி இருப்பு உயரக்கூடியதாக இருக்கு. நிதி நிலையில சுதந்திரம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, கடின உழைப்பிற்கான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மொத்தத்துல நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்று சிறப்பாக பணிபுரிவீங்க. பணியிடத்துல முன்னேற்றம் காணப்படும். புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படலாம். உங்க துணையிடத்துல நல்லுறவை வளர்த்து கொள்வீங்க. உங்களின் அனுசரணையான போக்கின் மூலம் இது சாத்தியமாகும். நிதி நிலைமை முன்னேற்றம் சிறப்பாக இருக்கு. கணிசமான தொகையை நீங்க சம்பாதிப்பீங்க.
மகிழ்ச்சி காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. உங்களின் திருப்தியான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் அமைதி காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய செயல்களில் உணர்ச்சி பூர்வமாக செயல்படுவதை விட யதார்த்தமான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. எல்லாவற்றிலுமே அமைதியான அணுகுமுறை தேவை. அது மட்டும் இல்லாமல் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணிகளின் தவறுகள் நேராதபடி நீங்கள் சிறப்பாக பணியாற்ற வேண்டும். உங்களுடைய பணிகளை முறைப்படுத்தி ஆற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்வீங்க. நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்தது. அதிக செலவுகள் காணப்படலாம். தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். இன்று செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். பண வரவு உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கு. சளி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. மகிழ்ச்சியாக இருப்பது போல உணர்வீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. அதிக பணிகள் காணப்படலாம். பணிகளை திட்டமிட்டு மேற்கொண்டால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சக பணியாளர்களால் சில தொல்லைகளை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல பேசுவதை தவிர்க்க வேண்டும். இதனால் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகளை தவிர்க்கலாம். நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். செலவுகள் அதிகமாக காணப்படும். அதிக பொறுப்புகள் காரணமாக செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. அதிகமாக வருத்தி கொள்வதன் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று முயற்சிகளை வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். உங்களுடைய மனதில் சமநிலை உணர்வு காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்று நல்ல பலன்கள் தரக்கூடியதாக இருக்கு. தன்னம்பிக்கை நிலை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பணியிடத்துல உங்களுடைய திறமைகளை நீங்க நிரூபிப்பீங்க. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் பணியிடத்துல உற்சாகமான ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல நட்பாக நீங்க நடந்து கொள்வீங்க. இந்த போக்கின் காரணமாக இருவருக்கும் இடையே வலுவான ஒரு பிணைப்பு ஏற்படலாம். நீங்கள் அதிக பணம் சம்பாதிப்பீங்க. வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களிடம் உறுதி காணக்கூடியதாக இருக்கு. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இன்றைய நாளை நீங்கள் பயனுள்ள வகையில பயன்படுத்தி கொள்ளலாம். இன்று சில சௌகரியங்களை நீங்கள் உணரக்கூடியதாக இருக்கு. நீங்கள் செய்யும் பணியில வெற்றி காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய திறமைகளை நீங்க வெளிப்படுத்தி அதற்குரிய அங்கீகாரத்தை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல நல்ல ஒரு தொடர்பு கொண்டிருப்பீங்க. இதனால் அவரிடம் மகிழ்ச்சி காணக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. நீங்களும் உங்கள் துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய தேவைகளை சிறிய கடன் மூலம் நீங்க பூர்த்தி செய்து கொள்வீங்க.
சேமிப்பு உயர்வதை காணக்கூடியதாகவும் இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஸ்திரமான ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நல்ல பலன்கள் காண நீங்கள் யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். சுய முயற்சி மூலம் நல்ல பலன்கள் தரக்கூடியதாக இருக்கு. பணியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணிகளை கவனமாக நீங்கள் கையாள பணி சார்ந்த முறையில் திட்டமிட வேண்டும். உங்கள் துணையிடத்தில் திருப்தி குறைந்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் இருவருக்கும் இடையே தகவல் தொடர்புல பிரச்சனைகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நீங்கள் விரும்பும் பணம் உங்களுக்கு கிடைக்காது. இறுதியில் கடன் வாங்குவீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பதட்டம் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அமைதியாக இருப்பது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முக்கிய முடிவுகள் எடுக்க இன்று உங்களுடைய செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய வளர்ச்சி குறித்து கவனப்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பணிகளை மேற்கொள்ளும் பொழுது ஏமாற்றங்களையும் தடைகளையும் நீங்கள் சந்திப்பீங்க. சக பணியாளர்களுடனான தொடர்பு பயனுள்ளதாக இருக்காது. நீங்கள் பணிகளை முன்னுரிமைப்படுத்தி தக்க நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று பணிகள் முடிக்க இன்றைய நாள் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய வளர்ச்சி இன்று உறுதி. அமைதியான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதனால் நல்ல ஒரு முடிவுகளை நீங்கள் எடுக்க இயலும். பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. மேலதிகாரிகளின் அங்கீகாரத்தை நீங்கள் பெறுவீங்க. தரமான பணிகளை நீங்கள் வழங்குவீங்க. உங்கள் துணையிடத்தில் பேசுவதை மகிழ்ச்சியாக உணர்வீங்க. இருவரும் இணைந்து நேரத்தை சிறப்பாக மகிழ்விப்பீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீராக செல்லக்கூடியதாகவும் மகிழ்ச்சியும் திருப்தியும் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் முன்னேற்றத்திற்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடியதாகவும் பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் நிரூபிப்பீங்க. உங்களுடைய பணிக்கு சிறந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய உறவு முறையில் ஆற்றலுடன் முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால் உங்கள் இருவருக்கும் இடையிலே திருப்தி காணக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. உற்சாகமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்வீங்க. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களை நீங்கள் நல்ல முறையில் மேற்கொள்ள வேணும். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தன்னம்பிக்கையை இழக்க நேரிடலாம். எனவே உங்களுடைய தன்னம்பிக்கையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சக பணியாளர்களுடன் மேற்கொள்ளும் பொழுது கவனம் தேவை. உங்கள் இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக உங்கள் துணையிடத்தில் திருப்தி குறைந்து காணப்படுவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பேண இருவரும் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.